எனையாளும் பரிசுத்தரே நன்றி ஐயா. அன்பின் ஆவியானவரே, விலையேற பெற்றவரே, எனையாளும் பரிசுத்தரே நன்றி ஐயா. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே. கரங்களை தட்டி ஹல்லேலூயா. Thank you Lord. ஆண்டவரே, மகிமையின் மேகமா இந்த காலைவேளை எங்கள் மத்தியில் இறங்கினவரே உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறேன் ஐயா. எல்லாம் மகிமை. புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும், வெட்கத்திற்கு பதிலாக நன்மை தாரும் தேவா, வெட்கத்திற்கு பதிலாக ரெட்டிப்பு நன்மை தாரும் தேவா, கண்ணீருக்கு பதிலாக, ஆமென் டாடி, கண்ணீருக்கு பதிலாக புது களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது கிரணை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய ஆண்டுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபை என்னை நிரப்பும். என் சாபங்கள் உடைந்ததையா கல்வாரி சிலுவையினால், என் சாபங்கள் உடைந்ததையா, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த பிள்ளைக்கு கிடைத்ததையா. சொல்லுங்க ஆமென். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த பிள்ளைக்கு கிடைத்ததையா. நன்றி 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 நன்றி. பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். உம்மையே நம்பி வாழ்வதால் நான் உமக்கே சொந்தமானேன். சொல்லுவோம், உம்மையே நம்பி வாழ்வதால் நான் உமக்கே சொந்தமானே. உயிரான கிறிஸ்து வந்ததால் உம் உறவுக்குள் வந்து விட்டேன். உயிரான கிறிஸ்து வந்ததால் உம் உறவுக்குள் வந்து விட்டேன். நன்றி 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 நன்றி. பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம்.
கேருபீன்களின் மத்தியில் வீற்றிருக்கிறார், பூமி அசைவதாக.
கர்த்தர் சீயோனில் பெரியவர், அவர் எல்லா ஜனங்கள் மேலும் உயர்ந்தவர்.
மகத்துவமும் பயங்கரமுமான உமது நாமத்தை அவர்கள் துதிப்பார்களாக, அது பரிசுத்தம் உள்ளது.
ராஜாவின் வல்லமை நீதியில் பிரியப்படுகிறது. தேவரீர் நியாயத்தை நிலைநிறுத்துகிறீர். யாக்கோபில் நியாயமும் நீதியும் செய்கிறீர்.
நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதபடியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தம் உள்ளவர்.
அவருடைய ஆசாரியரில் மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுகிறவர்களில் சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார்.
மேக ஸ்தம்பத்திலிருந்து அவர்களோடே பேசினார். அவர்கள் அவருடைய சாட்சி பிரமாணங்களையும் அவர் தங்களுக்கு கொடுத்த கட்டளைகளையும் கை கொண்டார்கள்.
எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் அவர்களுக்கு உத்தரவு அருளினீர். நீர் அவர்கள் கிரியைகள் நிமித்தம் நீதி சரிகட்டின பொழுதும் அவர்களுக்கு மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறீர். சேர்ந்து வாசிப்போம்.
நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்திற்கு நேராக பணியுங்கள்.
தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்திற்கு நேராக பணியுங்கள்.
நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர்.
கர்த்தருடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தம்.
ஆமென்.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். இப்பொழுதும் கூட.
யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணையவரே, என்னாலும் நடத்துவாரே. என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார், தகப்பன் வீட்டில் கொண்டு சேர்த்திடுவார்.
நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கென்றும் துணை அவரே, என்னாலும் நடத்துவாரே.
ஆமென். யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்வார். அப்படி பாருங்க, அப்படி சொல்லும் பொழுது தான் இப்பொழுது பாருங்க, தகனம் பலிக்குள்ள ஆட்டை தேவன் அந்த இடத்துல ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த இருபத்தி பதிமூணாவது வசனத்தை வாசிங்க. ஆபிரகாம்
ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்துப் பார்க்கும்போது, இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவைக் கண்டான்.
ஆ ஆ பார்த்தீங்களா, ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். கொம்புகள் சிக்கி கொண்டிருக்கிற ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். நல்லா கவனிங்க, கொம்பு சிக்கி இருக்குன்னா ஒரு ஆடு கத்தணுமா கத்திருக்க கூடாதா? கத்தணுமா கத்திருக்க கூடாதா? கத்திருக்கணும் இல்லைங்க. நம்ம நம்மளே எங்கேயாவது ஒரு மாட்டிக்கிட்டா ஹெல்ப் ஹெல்ப்னு கத்துவோம் இல்லைங்களா? அதுதான் ஒரு மனுஷனுடைய இயல்பு. ஏன்னா அவன் விடுவிக்கப்படணும் எப்படியாவது. ஆனால் இங்கே பாருங்க, கொம்புகள் சிக்கி கொண்டிருந்த ஒரு ஆடு அங்கே பக்கத்தில் தான் அவன் பாருங்க கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போதுன்னு பக்கத்தில் தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த சத்தம் விடாமல் அந்த ஆடு அமைதியாக இருந்தது. அல்லேலூயா. அப்போ என்ன செய்தார் ஆபிரகாம்? ஓடி போய் அந்த ஆட்டை பிடித்து கொண்டு அதை தன் குமாரனுக்கு பதிலாக என்ன செய்கிறாராம்? தகன பலியிட்டான். அல்லேலூயா. கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? இந்த ஆட்டுக்கடா தான் குமாரனாகிய கிறிஸ்து. அல்லேலூயா. அதனால தான் இயேசு கிறிஸ்து பார்க்குறோம், அவர் சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போல வாய் திறவாமல் இருந்தார். அல்லேலூயா. சுவிசேஷ நூல்கள் நான்கு நூல்கள் இருக்குது. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யூவான் யோவான். இந்த ஒவ்வொரு நூல்கள்லையும் பார்த்தீங்கன்னா மத்தேயு வந்து அவரை மனுஷகுமாரனாக சித்தரிச்சிருப்பார். மார்க்கு பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை ஒரு ராஜாவாக சித்தரித்திருப்பார். லூக்கா பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை ஒரு தேவனுடைய குமாரனாக சித்தரித்திருப்பார். ஆனால் யோவான் எழுதின சுவிசேஷத்தில் நீங்கள் வாசித்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாக யோவான் எழுதியிருப்பார். அல்லேலூயா. அப்போ ஒவ்வொரு சீஷர்கள் தான், ஆனால் அவர்கள் எழுதின காரியங்களில் பரிசுத்த ஆவியானவர் குமாரனை பற்றின அறிவில் ஒவ்வொருத்தரும் பரிசுத்த ஆவியானவருடைய வெளிப்பாடு அவர்கள் கிடைத்தபடினாலே ஒவ்வொரு காரியங்களை அவங்க ஆண்டவரை குறித்து அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ யோவான் தான் அழகா இதோ தேவ ஆட்டுக்குட்டின்னு அங்கே யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த ஆட்டுக்குட்டிங்கிற வார்த்தை மற்ற சுவிசேஷ நூல்களில் வராது. அது யோவான் தான் அதை என்ன செய்கிறாருன்னா அதை உறுதிப்படுத்துகிறார். அப்போ நல்லா கவனிங்க அருமையானவர்களே, இன்றைக்கு நமக்கு தேவையான காரியங்கள் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, ஐயோ அந்த தேவைகளை ஆண்டவர் எங்கே பார்க்குறது, நான் தான் பார்க்கணும், என்னுடைய பாரத்தை நான் தான் சுமக்கணும், என்னுடைய காரியங்களை நான் தான் பார்த்துக்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க. இல்லைங்க, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய பர்வதத்திலே எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. பதினான்காவது வசனத்தில் பாருங்க, ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பேரிட்டான், அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். சொல்லுங்க, பார்த்து கொள்ளப்படும். பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுங்க, பார்த்து கொள்ளப்படும். ஹல்லேலூயா. உங்க பிரச்சனைகள் பார்த்து கொள்ளப்படும், உங்களுடைய கவலைகள் பார்த்து கொள்ளப்படும், உங்களுடைய வேதனைகளை தேவன் பார்க்கிறார். நீங்க நினைக்கிறீங்க எனக்கு போராட்டத்தில் யாருமே பார்க்கலையே, எதுவுமே பார்க்கலையே, நான் தானே இங்கே கஷ்டப்படுகிறேன்.
நினச்சி பாருங்க, உண்மையிலே இந்த சம்பவங்களை நம்ம இங்கே நிறைய முறை வாசித்திருப்பீங்க. ஆவியானவர் ஒவ்வொரு காரியமாக வலியுறுத்துறாரு. அப்போ தான் நான் நினச்சி பார்த்தேன், இந்த காலத்துல எல்லாம் வீட்டுக்கார அம்மாவுக்கு தெரியாமல் ஒரு பொருளை எங்கேயும் என்ன செய்ய முடியாது, எடுத்துகிட்டு போயிட முடியாது. சொல்கிறேன் உதாரணத்துக்கு, வீட்டில் இப்போ நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் ஏதாவது பொருளை எடுத்துகிட்டு முடியுமா? எப்படி தான் போனாலும் கடைசி நேரத்தில் அதை கண்டுபிடிச்சிடுவாங்க உங்கள் அம்மா. வீட்லேயும் அப்படித்தான். ஆனால் இங்கே பாருங்கள், தன்னுடைய நேசகுமாரன் ஈசாக்கே இவர் வீட்டுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு போயிருக்கிறாரு. நினச்சி பாருங்கள், அப்போல்லாம் மொபைல் இல்லை. அந்த அம்மா இருந்தாங்கன்னா இந்த காலத்தில் உடனே காணாமனா ஃபோனை போட்டுறது, எங்கெங்க இருக்கீங்க அப்படின்னு. பாருங்கள், அப்போ பாருங்கள், அவன் சாராள்கிட்ட கூட ஆபிரகாம் இந்த வா கார்த்துகளை என்ன செய்யலைங்க, சொல்லலை. ஏன்னா ஒருவேளை சொல்லியிருந்தா ஆபிரகாம்கிட்ட சாராள் வந்து இந்த இதை ஏற்றுக்கொண்டிருப்பாங்கன்னு தெரியாது. அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, நேயா இப்போ தான் நூறு வருஷம் கழித்து ஒரு குழந்தை பிறந்துச்சு, இதையே ஆண்டவர் பலி கொடுக்க சொன்னார், வேண்டாயா, நீ தப்பாக பேசுகிற, சாத்தான் தான் உன்னை இப்படி பேச வைக்கிறான்னு சொல்லி தேவனுடைய திட்டத்துக்கு விரோதமாக அவங்க வேற ஒரு காரியத்தை டைவர்ட் பண்ணி விட்டுருப்பாங்க. ஆனால் ஆபிரகாம் பாருங்க, யாரிடத்திலும் சொல்லாமல் மகனை கூட்டிக் கொண்டு அந்த மோரியா மலையிலே போனான். ஹல்லேலூயா. ஆனால் அருமையானவர்களே, அப்படி விசுவாசத்தோடு அவன் போனதுனால தான் கர்த்தருடைய சமூகத்திலே பார்த்து கொள்ளப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய காரியங்களை நான் சொல்லுகிறேங்க, உங்களுடைய முயற்சியில் நீங்கள் பார்க்காதீங்க. தேவன் உங்களுக்கு சொன்ன வார்த்தையின்படி நீங்கள் விசுவாசத்தோடு கடை கடைபிடித்து நீங்கள் போங்க. ஒரு பாடல் வரிகள் கூட அப்படி இருக்கு சொல்கிறது இல்லையா, அந்த அப்புறம் போகிற ஒரு பா பாடல் வரியில், மோரியாவில் ஆபிரகாமை அவர் காணாதவர் போல் இருந்தார், ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பழுகி பெருகச் செய்தார். ஈசாக்குக்கு மறுவாழ்வளித்து பழுகி பெருகச் செய்தார். அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு, அப்புறம் போகிறவர் போல காணப்பட்டாலும் இயேசு உன் மீது நோக்கமாயுள்ளார், உன் நினைவெல்லாம் அவர் அறிவார். காக்கின்றவர் உருவாக்கின்றவர், தோளின் மேல் சுமக்கின்றவர். ஹல்லேலூயா. அந்த பாடல் வரிகளில் அப்புறம் போகிறவர் போல அவர் காணப்பட்டாலும், அந்த மோரியா மலையிலையும் அப்படி தான் ஆண்டவர் ஆண்டவரே இல்லையோ சொல்லிட்டாரு, வாக்கு சொல்லிட்டாரு, ஆனால் நான் வழியிட போகிறேன், ஆனாலும் ஒரு வார்த்தை கூட அவர் பேசலையே, நம்ம விட்டு போயிட்டாரா? ஆனால் பாருங்கள், கரெக்டாக அந்த விசுவாசத்தோடு கையை ஓங்கும் பொழுது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டது. ஹல்லேலூயா. ஆபிரகாமே, உன் குமாரன் மேலே கையை போடாத. ஹல்லேலூயா. ஆண்டவர் தெளிவாக சொல்றார், உன் குமாரன் மேலே கையை போடாத, நீ எனக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் நம்மை சோதிக்கும் பொழுது சில வேளைகளில் நம்ம அந்த சோதனைக்கு உட்பட்டு சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற என்ன காரியம் நம்ம மேலே பிரியமாக இருந்திருக்கோ, எது உங்கள் மேலே உங்களை ஒரு வேளை உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறதோ அந்த காரியங்களை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்துடணும். ஆமென். அப்படி ஒப்பு கொடுக்கும் பொழுது அருமையானவர்களே, கர்த்தர் உங்களை பார்த்து கொள்ளுகிறது. அற்புதம் நடக்குது பாருங்க. எட்டாவது வசனத்தை வாசிங்க. சீமோன் பேதுரு அதை கண்டு இயேசுனுடைய பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு என்ன சொல்லியிருக்கிறான், நீர் என்னை விட்டு நம்மெல்லாம் இப்படி ஒரு அற்புதம் இயேசுநாதர் செஞ்சால் என்ன சொல்லியிருப்போம்? ஆண்டவரே, நீங்கள் எங்களை விட்டு என்னைக்கு நீங்கள் போயிட கூடாது, நீங்கள் என் கூடயே இருக்கணும். நம்மளுக்கெல்லாம் அவ்வளோ போட்டு நிறைய மீன் கிடைச்சா தோத்திரம், ஆண்டவரே என்னுடைய நெடுநாள் ஜெபத்தை க கேட்டுட்டீங்க. ஒரு பாஸ்டர் இருக்கிறார், எப்போ போனாலும் சரி, என்னுடைய கண்ணீர் ஜெபம் ஐயா அப்படின்வார். நம்ம எதை நினச்சாலும் சரி, ஒரு அற்புதம் நடந்துட்டா நான் ரொம்ப ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன் நெடுநாள் ஜெபத்தை. ஆனால் இங்கே பாருங்கள், நல்லா கவனிக்கணும். இங்கே ஒரு பெரிய வேதத்தில் நமக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய ஒரு ரகசியத்தை ஆண்டவர் இங்கே பதிவு செஞ்சிருக்கிறார். ஒரு பெரிய அற்புதம் நடக்குது. அது வரைக்கும் பேதுரு அவ்வளோ பெரிய மீனை பார்த்ததில்லை. ஏன்னா அவன் போட்டு இப்போ நிரம்பிருச்சு. பக்கத்தில் செய்கை காட்டுகிறான் யோவானுடைய போட்டு, அவன் போட்டு என்ன ஆயிடுச்சு, நிரம்பிருச்சு. இப்போ ரெண்டு போட்டு நிரம்பியிருக்கு. ஆனால் இவன் சொல்கிறான் பாருங்க, ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு நீங்கள் போயிருங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. நம்ம என்ன என்ன சொல்லுவோம், என் கூடவே இரும். ஓ, ஏன்னா அடுத்த போட்டு நிரம்பணும் ஆண்டவரே, இன்னும் ரெண்டு போட்டு வீட்டில் இருக்குது, எடுத்துகிட்டு வரேன். ஆனால் அவன் என்ன சொல்கிறான், இவ்வளோ பொருளை பார்த்துட்டு ஆண்டவரே நான் பாவியான மனுஷன். நல்லா கவனிங்க, இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தராரா? ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்து நீங்கள் கேட்கணும், ஆண்டவரே நான் ஒரு பாவி ஆண்டவரே, எனக்கு நீங்கள் இதை தந்திருக்கிறீங்களே, நான் இதுக்கு தகுதி ஆண்டவரே. என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? ஏன்னா நம்ம கேட்டிருக்க மாட்டோம், அப்படி செவம் பண்ணியிருக்க மாட்டோம். அப்படி நீ மாற்றி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தங்கும். அல்லேலூயா. பாருங்க, அவன் சொல்கிறான், நல்லா கவனிங்க. இப்போ இவன் வறுமையில் இருக்கிறவன், இப்போ வர பிரச்சனையில் இருக்கிறவன், எனக்கு வீட்டுக்கு போகணும், காலையிலலாம் ஒன்றும் மீன் இல்லை, ஆனால் ரெண்டு போட்டு நிரம்பிருச்சு. இவன் சொல்கிறான், ஆண்டவரே நீங்கள் எங்களை விட்டு போயிருங்க, நான் பாவி ஆண்டவரே. ஆண்டவர் சொல்கிறாரு, அப்பா நீ இது வரைக்கும் மீனை பிடிக்கிறவனா இருந்த, இனி நீ மனுஷனை பிடிக்க போகிற. ஹல்லேலூயா. நீ மனுஷனை பிடிக்க போகிற. சொன்னோன்னே என்ன தெரியுமா செய்தார் பேதுரு? அப்படியே படவுகளையும் அதில் இருந்த மீன்களையும் வலைகளையும் அப்படியே என்ன பண்ணார், வித்துட்டு காசை வீட்டில் போய் கொடுத்துட்டு, அப்படியா போட்டிருக்கு. ஆ, கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. கொண்டு போய் கரையில் அப்படியே வச்சுட்டு, போட்டை வச்சுட்டு, மீனையும் வச்சுட்டு, ரெண்டு படகையில் இருக்கிற மீனை வச்சுட்டு, எவனாவது எடுத்துங்கடா, எனக்கு பெரிய பொக்கிஷம் ஆண்டவர் கிடச்சிட்டாருன்னு ஆண்டவர் பின்னாடி போக ஆரம்பிச்சிட்டான். ஹல்லேலூயா. கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுதாங்க நமக்கு தேவையானது. எதுன்னா ஆண்டவர் தான். ஹல்லேலூயா. பாருங்க, இயேசு ஊழியத்தை ஆரம்பித்த நாட்களில் பேதுருவை சந்திக்கும் பொழுதும் ஒரு அற்புதத்தை பண்ணி தான் அவனை இழுக்கிறார். இப்போ இயேசு மரித்த பின்பு அவர் உயிரோடு எழுந்ததை சீசர்கள் நம்பாம பேதுரு தான் முதல்ல கிளம்புறாரு. அப்பா இயேசுநாதருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் மீன் பிடிக்க போகிறேன், என் கூட யார் வரா அப்படின்னோடனே எல்லாருமே நாங்களும் வரோம் அப்படின்னோடனே எல்லாருமே போகிறாங்க. ஆனால் ராத்திரியில் ஒன்றும் ஆகப்படலை. விடியற் காலமானது இயேசு எங்கே நிற்கிறாருங்க? கரையிலே நிற்கிறார். அப்பொழுது ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, பார்த்து கொண்டிருக்கிற இயேசு சொல்றாரு, அவரை சீஷர்கள் என்று அறியாதிருந்தார்கள். அப்பொழுது இயேசு பாருங்க ஒரு காரியத்தை சொல்றாரு. ஆறாவது வசனத்தை பாருங்க, வாசிங்க. ஆ,
வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார்.
ஆ ஆமென்.
அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள்.
ஆ ஆ ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. பாருங்க, ரெண்டு அற்புதம். ஆழத்தில் போய் வலைய போடுன்னாரு, அங்கேயும் அற்புதம் நடக்குது. கரையில் நின்று வலைய போடு, வலதுபுறமாக வலைய போடுன்றாரு, அங்கேயும் என்ன நடக்குதுங்க? அற்புதம் நடக்குது. அப்போ ஆண்டவர் நினைச்சா ஆழத்திலும் உனக்கு அற்புதம் பண்ண முடியும், கரையிலையும் என்ன செய்ய முடியும்? அற்புதம் செய்ய முடியும். நினச்சி பாருங்க. இப்போ மீன் பிடிக்கிறவங்க எல்லாம் எங்கே போவாங்க? ஆழத்துக்கு தான் போவாங்க. நீங்கள் கரையில் நின்று மீன் பிடிச்சிங்கன்னா ஒரு சின்ன மீன் தான் பிடிக்க முடியும். ஆனால் கரையில் ஆண்டவர் சொல்கிறாரு வலையை போடுங்கன்றாரு. வலையை போட்டோன்னே நிறைய மீன்கள் வந்தது, அது இழுக்க மாட்டாது இருந்தாங்களாம். பாருங்க, அது எத்தனை மீன் கூட கவுண்ட் பண்ணி சொல்லியிருக்க வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது. பதினோராவது வசனத்தை வாசிங்களேன்.
சீமோன் பேதுரு படவில் ஏறி நூற்று நூற்று ஐம்பது
ஆ ஆ இல்லை நூற்று ஐம்பத்து மூன்று. ஆ ஆ ம் ம் ஆ பாருங்க, நம்ம வாசிக்கும் போதே நம்மளால் இழுக்க முடியல.
நூற்று ஐம்பத்து மூன்று பெரிய மீன்களால் நிறைந்த வலையினை கரையில் இழுத்தான்.
அவங்க அத்தனை மீன் வலையில போட்டு இழுத்துருக்குறாங்க, ஆனால் வலை கிளியலை. அப்படி தானே போட்டிருக்குங்க. இத்தனை மீன்கள் இருந்து வலை என்ன செய்யலைங்க? கிளியலாம். பாருங்க, இந்த கடல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறாங்க நூற்று ஐம்பத்தி மூணு வகையான மீன்கள் இருக்கான். அல்லேலூயா. எத்தனை வகைங்க? நூற்றி ஐம்பது. அப்போ ஒவ்வொரு வகையான மீன்கள்லையும் ஆண்டவர் பெரிய பெரிய மீனை பேதுரு கையில் கொடுத்துட்டார். ஹல்லேலூயா சொல்லுங்க. இப்போ இதெல்லாம் வித்திருந்தா அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் நினச்சி பாருங்க. இப்போ இவ்வளவும் கிடச்சிருச்சு. ஆனால் இப்போவும் என்ன செய்கிறாருங்க? உயிர்த்தெழுந்த ஆண்டவரை நம்பி விட்டுட்டு போகிறாங்க. நல்லா கவனிங்க. இன்றைக்கு பேதுரு முதல்ல நடந்த அற்புதத்தில் பின்பற்றினார். ஆனால் தேவனுடைய வார்த்தைகளை நம்பாமல், அவர் உயிர்த்தெழுந்ததை நம்பாமல் மறுதளிச்சு போன பேதுருவையும் ஆண்டவர் பார்த்து கொண்டு அவனை சந்தித்த பொழுது அவனுடைய தேவைகளை அறிந்து ஆண்டவர் ஒரு அற்புதம் பண்ணோன்னு பாருங்க. அந்த இடத்துல வரும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு பன்னெண்டாவது வசனத்தில், இயேசு அவர்களை நோக்கி வாருங்கள் போஜனம் பண்ணுங்கள் என்றார். அவர் கர்த்தர் என்று சீஷர்கள் அறிந்தபடியினால் அவர்கள் ஒருவனும் அவரை யார் என்று கேட்க துணியவில்லை. அப்பொழுது இயேசு வந்து அப்பத்தையும் மீனையும் எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. ஏன்னா அந்த மீனை எடுத்து கொடுக்கல. நீங்க வாசித்தீங்கன்னா தெரியும், அந்த அதிகாரத்துல இயேசு கரையிலே அவர்களுக்கு மீன் என்ன பண்ணியிருந்தாரு? ரெடியா ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். ஹல்லேலூயா. பாவத்தை வென்று விட்டார், இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. மாரநாதா ஹல்லேலூயா, மாரநாதா ஹல்லேலூயா, மாரநாதா ஹல்லேலூயா, மாரநாதா. இயேசு வருகிறார், ஆ இயேசு வருகிறார், ஆ இயேசு வருகிறார், ஆ இயேசு வருகிறார்.